இன்னைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாரு. அவங்க உங்களை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கும் போதுதான் கர்த்தர் ஒரு முளையை எழும்ப பண்ணுவதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். ஆமேன் சொல்லுங்கள். சில நடு நாற்றுகளை நடும்போது முளைக்காததை பார்த்து சிலர் வந்து இனி திழுக்காது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா நான் நம்புகிறேன், பட்டு போன விருட்சத்தை தழைக்க பண்ணுகிற கர்த்தர் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். இது தீர்க்க தரிசனமான வார்த்தை, இது தீர்க்க தரிசனமான வார்த்தை. கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அவர்கள் உன்னை குறித்து பார்க்கிற பார்வையை இந்த மாதம் நான் மாற்றுவேன். உன் பிள்ளைகளை குறித்து பார்க்கிற பார்வையை இந்த மாதம் நான் மாற்றுவேன். உன்னுடைய எதிர்காலத்தை குறித்து பார்க்கிற அந்த பார்வையை நான் மாற்றி அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். சோ ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி எல்லாரும் சொல்லுங்க, நன்றி ஆண்டவரேன்னு சொல்லுங்க. ஆம்.